அந்த ஆணும் பெண்ணுமான புறாவும் தான் நானும் சீதையும், ராவணன் தான் அந்த வேடம். அங்கே என்ன நடந்தது இங்கே நடந்ததுன்னு பெரிய வித்தியாசம் பாரு. அங்கே பெண் புறாவை கொன்னுட்டான், இங்கே சீதை யாரும் கொல்லலை, போய் சிறை தான் வச்சுருக்கான். அங்கே யார் கொன்னானோ அவனே திரும்பி வந்திருக்கான். இங்கே அவன் திரும்பி வரல, தம்பி தான் திரும்பி வந்திருக்கான். அங்கே வந்தவன் சரணம்னு சொல்லலை, இங்கே வந்தவன் சரணம் சரணம்னு கதறின்னு இருக்கான் அரமணியா. அங்கே வந்தவனுக்காக அந்த புறா உயிரையே கொடுத்தது. இங்கே நான் உயிரெல்லாம் தர வேண்டாம், ஏற்றுக்கொண்டேன்னு ஒரு வார்த்தை சொன்னா போதும். என்ன தெரியுமா நடந்திருக்கணும் சுக்ரீவா? சீதையை ராவணன் கொன்னு இருக்கணும், கொன்ன ராவணனே திரும்பி வரணும், வந்தவன் சரணம்னு சொல்லியிருக்க கூடாது, அவனுக்காக நான் என் உயிரை கொடுத்துருக்கணும். இது நடந்திருந்தால் அப்பவும் கவிஞர்கள் என்ன எழுதுவா தெரியுமோ? புறா பண்ண காரியத்தை ராமன் பண்ணான்னு எழுதுவா. இந்த பேரான் எனக்கு வேண்டாமா சுக்ரீவா? கடைசி பட்சம் அதையான மாதிரி போரும் ராமா, இனிமே நான் உங்ககிட்ட கேட்கறதா இல்லை. ஏன்னா அவர் பேச ஆரம்பிக்கிச்சே ராமன் என்ன தெரியுமா சொல்றார்? மமாபிச்ச விவக்ஷாஸ்தி காச்சித் பிரதி விபீஷணம். இதுதான் பேச்சு சாமர்த்தியனுடைய உச்சி. ஒருத்தர் நம்ம சொன்னதையே கேட்க மாட்டா, இஷ்டத்துக்கு பேசின்னு இருக்கான்னு வச்சுங்க. நான் பேசுகிறேன், கேட்க போறீங்களா இல்லையா? நான் நிச்சயமாக கேட்க மாட்டான். அதனால தான் ராமன் கை கூப்பிக்கிறார். எனக்கும் விபீஷணனை பற்றி சொல்லுவதற்கு ரெண்டு வார்த்தைகள் இருக்கின்றன, சொல்லலாமா? உங்கள் அனுமதி உண்டா? மமாபிச்ச விவக்ஷாஸ்தி காச்சித் பிரதி விபீஷணம். ஏதோ துளி சொல்லணும். அப்போ குரங்கெல்லாம் நடுங்கியே படுத்து, ராமா நீ ஆணையிடணும், நீ என்ன இப்படி கெஞ்சி கேட்டுருக்க, நீ சொல்றது சட்டம்னா இதை உங்கள் வாயில வரவழைக்கிறதுக்கு தான் இப்படி இறங்கி பேசினேன் அப்படிங்கிறதுக்காக எடுத்து சொன்னார்.